125 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தமிழக அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஆர்ப்பாட்டமும் அறிவிச்சிருக்காங்க.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
என்ற நம்பிக்கையில் மேலும் இந்த பணியை வேறு கோணத்தில் இந்த பிறந்த நாளுக்கு தொடங்க இருக்கின்றோம்.
125 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தமிழக அரசு சீர்குலைக்க முயற்சிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து ஆர்ப்பாட்டமும் அறிவிச்சிருக்காங்க.
அவர் நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல அவருக்கு. முதல்ல சட்டமன்றத்துல இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, சட்டமன்றத்திற்கு வெளியே பேசுகின்ற போது ஒரு நிலைப்பாடு, பாரதிய ஜனதாவோடு முழுக்க கூட்டணி என்று முடிவாகின்ற போது ஒரு நிலைப்பாடு, அறகுறையாக இழுத்து கொண்டிருக்கும் போது ஒரு நிலைப்பாடு, சந்திக்க செல்லுகின்ற போது ஒரு தடவை முகமுடியோடு, முதல் தடவை சந்திக்க செல்லும் போது முகமுடி இல்லாமல் செல்வது. 125 நாள் அந்த வேலை வாய்ப்பு என்பது வறுமை கோட்டிற்கு கீழே இருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்கின்ற அந்த திட்டம். அந்த திட்டத்தை சீர்குலைத்து பல்வேறு சரத்துக்களை அந்த திட்டத்திலே கொண்டு வந்து சேர்த்து மக்களை ஏமாற்றுவதற்காக 100 என்பதை 125 ஆக்கியிருக்கின்றார். உண்மையிலே ஏற்கனவே இருந்த திட்டத்தை சீர்குலைத்த ஒன்றிய அரசை கண்டித்துத்தான் edappadi palanisamy அவர்கள் போராட வேண்டுமே தவிர அந்த திட்டத்தை வலுப்படுத்த வேண்டும், செம்மைப்படுத்த வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற எங்கள் முதல்வரின் பின்னால் தான் அவர் நிற்க வேண்டும்.
இந்த
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.